ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நைட்டு எங்கள் ஊர் ஃபிஷிங் ஹார்பரில் தான், தூத்துக்குடி ஃபிஷிங் ஹார்பரில் மீன் வாங்கிட்டு வந்தாங்க. என்னென்ன மீன்லாம் பார்க்கலாம் பாருங்கள். கழுவ ஆரம்பிச்சிட்டேன், அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்க நினச்சேன். இந்த பார்த்தீங்களா கிளைக்கா மீன், நல்லா ஃப்ரெஷ் கிளைக்கா. இவ்வளோ கிளைக்கானும் சேர்ந்து இரநூற்றம்பது ரூபான்னு வாங்கணும் பார்த்துக்கோங்க. ரொம்ப நல்லது. எப்படியும் ஒன்றரை கிலோ இருக்கும். ஒன்றரை கிலோவாக இருக்குங்களா? ஆ இருக்கும். அப்புறம் இந்த இந்த மீன் பாருங்கள், கொச்சாம்பாறை. நிறைய பேர் நாம பாறை. நீங்கள் இது ஒரு நாள் வாங்கி வச்சு குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இது இவ்வளவுமே நூற்றம்பது ரூபான்னு வாங்கினேன் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி மொத்தம் மீன் வாங்கின செலவு நானூறுரூபா ஆச்சு. இது அதிகமாக கம்மியானு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீனை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போவுமே நான் கழுவ ஆரம்பிச்சிட்டேன். நீட் பண்ணி வச்சுட்டா நைட்டு கொஞ்சம் நேரம் இருக்குது, அதனால் மணி இப்போ தான் பத்தாகுது. நம்ம நீட் பண்ணி வச்சுட்டா நல்லாயிருக்கும். காலையிலக்கு காலையில் குழம்பு வச்சு சாப்பிட்றலாம். இங்கே வந்து நைட்டு தான் மீன் வாங்க முடியும். ஃபிஷிங் ஹார்பரில் ஃப்ரெஷ்ஷாகவும் மீன் கிடைக்கும். வியாபாரத்துக்கு வாங்கன்னா மொத்தமாக வாங்குவாங்க. கம்மியாக இந்த மாதிரி குழம்புக்கு வேணாலும் நம்ம வாங்கிடலாம். இது வாங்கி க்ளீன் பண்ணி வச்சிட்டோன்னா ஒரு வாரத்துக்கு போதும் பார்த்துக்கோங்க. நல்லா தாராளமாக இருக்கும். இந்த கிளைக்கான் சூப்பராக இருக்கும். பத்தியத்துக்கு ஏற்ற மாதிரி மீன்னு சொல்லுவாங்க இதை.
மருத்துவ குணம்.
ஆமாம், நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இந்த இவ்வளோ தான் தலையை வெட்டி போட்டுருவேன், குடலையும் எடுத்துடலாம். இவ்வளோ தாங்க பாருங்கள். இப்போ தான் நீட்டாக கழுவி முடிச்சிடலாம். இந்த மீனோட விலை இன்றைக்கி மொத்த செலவு நானூறுரூபா. இது கம்மி அதிகமான கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.